வணக்கம் நண்பர்களே, சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நிஜ வாழ்க்கையில் சூரன்களை நாம் அடையாளம் காண முடியுமா? சூரன்கள் அப்படின்னு அதாவது நேற்று சூரசம்காரம் நடந்திருக்கு இல்லையா? முருகனுடைய ஆறுபடை தலங்களிலும் சூரன் என்று சொல்லப்படுகிற ஒரு அசுரனை சூரன் முருகன் அவதாரம் எடுத்து வதம் செய்கிறார். அதான் சூரசம்காரம். நிஜ வாழ்க்கையில் நமக்கு சூரன்கள் யார்? நம்ம அலுவலகத்தில் இருக்க நம்மளோட பணியாற்றுவங்களை ஆரம்பித்து நம்ம கூட வேலை செய்கிறவங்க, மேனேஜர், நான் எல்லாத்தையும் சூரன்னு சொல்ல வரல, மேனேஜர், நம்மளுடைய உறவினர்கள், நண்பர்கள், நம்மளோட நம்மளுடைய பகுதியில் வசிக்கிறவங்க எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு சூரன்கள் இருக்கும். அது எப்போ முழிக்கும் தான் தெரியாது. இதுதான் உளவியல், நான் அறிந்த உளவியல். எப்போ கண் விழிக்கும் சூரன் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் இவர் சூரன், இவர் சூரன் இல்லை என்று நாம் முடிவுக்கு வர முடியல. நம்ம நல்லவர் நினைத்து சில உள்ளங்களை வணங்கி கொண்டிருப்போம், அல்லது அவங்களை நம்ம பின்பற்றி சென்று கொண்டிருப்போம். திடீரென்று சூரனாக மாறுகிறார்கள், ஒரு பெரிய ஆயுதங்களை எடுத்து நம்மளை தாக்குகிறார்கள் என்றால் திடீர் சூரன்கள் ஏற்படுவதற்கு காரணம் அவர்களுடைய சூழலோ அல்லது வேறு விதமான சமூக அழுத்தங்களோ காரணம் இல்லை. சமூக அழுத்தங்களினாலும் சூரன்கள் உருவாகிறார்கள். நல்லா பாருங்கள், போலீஸ் என்கவுண்டர் பண்ணுவாங்க. போலீஸ் என்கவுண்டரில் இந்த குற்றவாளி சுடப்பட்டார், சுடப்பட்டு இறந்தார் அப்படின்னு வரும். அப்போ நவீன சூரசம்காரமும் நடக்குது. அதுதான் நான் தலைப்பில் வச்சேன். ஏன் நவீன சூரசம்காரம் நடக்குது? அவ்வளவு நாளும் அந்த மனுஷன் நம்ம ஊரில் தான் வாழ்ந்திருப்பார், அவரை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் போலீஸ் தான் அவதாரம் எடுத்து அவர்களை கொல்றாங்க. அப்போ போலீஸும் ஒரு வகையில் முருக முருகன் முருகப்பெருமான அவதாரம் எடுக்கிறாங்களா தெரியல. ஸோ சூரன்கள் வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலும் கலந்திருப்பார்கள். அடையாளம் காண்பது மட்டும்தான் நம்மளுடைய வேலை, அழிப்பது அவனுடைய வேலை. காரணம், ஒவ்வொரு பிறப்பிற்கும் ஒரு காரணம் இருக்கும். ஒவ்வொருவர் பிறந்திருப்பதற்கும் அவர் மிக மோசமானவராக உங்களால் அடையாளம் காணப்பட்டாலும் சரி, மிக நல்லவராக உங்களுக்கு கண்களுக்கு தெரிந்தாலும் சரி, மிக நல்லவர்களாக சமூகத்தில் போற்றப்படுபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எல்லாருடைய பிறப்பிற்கும் ஒரு காரணம் இறைவன் வைத்திருக்கிறான். அதனால சூரன்களை அடையாளம் காண்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சந்தேகப்பட முடியாது. ஆனால் அதே சமயத்தில் விழிப்புணர்வுடன் இருப்பது சூரன்களின் தீய செயல்களிலிருந்து நாம் தப்பிக்கலாம். ஸோ விழிப்புணர்வு மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். நிறைய இதை பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க, விழிப்புணர்வு எப்படி இருக்கிறதுன்னு. அதனால் தொடர்ந்து சேனல் பாருங்கள், பேசுவோம், Subscribe பண்ணிக்கோங்க.